இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு பெரிய புத்து. இந்த புத்தை வச்சு, இந்த புத்து மண்ணை வச்சு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த புத்து மண்ணை வச்சு நம்ம செல்வ வசியம் பண்ணலாம். இந்த புத்து மண்ணுக்கு ஆஞ்சநேயர் வசியமாகும், சப்த கன்னியர்கள் வசியம் ஆவாங்க. அது மட்டும் இல்லை, ப பார்த்திங்கன்னா கோயிலில் நீங்கள் புதுசாக ஏதாவது சிலை வைக்கிறீங்க அப்படின்னா, விக்கிரகங்கள் வைக்கிறீங்கன்னா, இந்த புத்து மண்ணு கொஞ்சம் லைட்டாக நீங்கள் அதுக்கு சிலைக்கு கீழே, விக்கிரகங்களுக்கு கீழே நீங்கள் சேர்த்து வைக்கிறதுனால அந்த சிலைக்கு இன்னும் உங்களுக்கு தெய்வீக ஆற்றல் உங்களுக்கு சீக்கிரம் நிறையா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் தவம் செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உட்கார இடத்துக்கு கீழே புத்து மண்ணை கீழே வச்சு அது மேலே நீங்கள் ஆசனம் பழகிட்டு வச்சு உட்காந்து சொன்னீங்கனாலும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தவ வலிமை அதிகமாகும். ஃபஸ்ட்டு இதை வச்சு எப்படி ஆஞ்சநேயர் வசியம் பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இந்த புத்து மண்ணை எடுத்துக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு இது இதுக்கு நல்லா சுற்றி ஒரு நல்ல மஞ்சள் நூலை கட்டி பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வாங்கி வச்சு முறைப்படி வேண்டிக்கிட்டு ஆஞ்சநேயர் மந்திரங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஆஞ்சநேயர் மந்திரங்களை சொல்லிக்கலாம். சொல்லிவிட்டு கொஞ்சம் புத்து மண்ணை அந்த மாதிரி எடுத்துக்குங்க, உடச்சி எடுத்துக்குங்க. எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வச்சு இது கூட கொஞ்சம் தேன், பால், பச்சை பால், பசும்பால் வாங்கி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு இதை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல, அதாவது கல்லாப்பட்டியில் வைக்கலாம். இல்லை நீங்கள் வட்டிக்கு விட்றவங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல வைக்கலாம், எந்த சாபங்களும் வராது. அப்புறம் ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க, என்ன தொழில் செஞ்சாலும் சரி, உங்கள் கல்லாப்பட்டியில் கொஞ்சோண்டு அது ஒரு உருண்டையாக உருட்டி வச்சு வச்சுட்டிங்கனாலே போதும். இது வந்து உங்களுக்கு செல்வ வரவை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆஞ்சநேயருடைய அருள்னாலையும் உங்களுக்கு யாரும் எந்த செய்வினை இந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. இந்த மாதிரி உருண்டையை உருட்டி ஆஞ்சநேயர் மந்திரங்களை சொல்லி நீங்கள் புதுசாக வீடு கட்டும் போதும் சரி, இல்லை ஏற்கனவே வீடு கட்டியிருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி நாலு பக்கட்டும் நீங்கள் இதை மண்ணில் புதைச்சி வைக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ வல்லமை ஏற்படும். ஆஞ்சநேயர் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அவர் அருள்னால என்ன செய்வினை இருந்துச்சுனாலும், என்ன துஷ்ட சக்திகள் பாதிப்பு இருந்துச்சுனாலும் அது எல்லாமே உங்களுக்கு விளையிறும். ஆஞ்சநேயர் உபாசனை பண்ணுறவங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி காப்பு கட்டி எடுத்து தேனை ஊற்றி இது பண்ணி குழச்சி எடுத்து நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய ஆஞ்சநேயர் விக்கிரகங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். இல்லை ஆஞ்சநேயர் விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணுறா இருந்தாலும் அதுக்கு கீழே இதே மாதிரி சேர்த்து நீங்கள் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர் அருள் அபரிவிதமான ஒரு ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும். நிறையா மந்திரங்கள் இருக்க ஆஞ்சநேயருக்கு நானும் ஒரு சில மந்திரங்கள் சொல்கிறேன். இந்த மந்திரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓம் ஹூம் ஹம் நமோ ருத்ராத்மகாய ஹூம் பட் ஸ்வாஹா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் உங்களுக்கு வசியம் ஆவார். இதை வச்சும் உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய அருள் இறங்கிச்சுன்னா குறியும் சொல்லலாம் சில பேருக்கு. ஆனால் அதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த புத்து மண்ணு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த புத்து மண் இல்லாமல் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது அது இதை வச்சு நீங்கள் ஒரு ஒரு லட்சம் தடவை சொன்னீங்கன்னா, இது இல்லாமல் நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் தடவை மந்திரம் சொல்லி சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு ஆஞ்சநேயர் வசியம் ஆவார். அந்த அளவிற்கு ஒரு ஆஞ்சநேயரை இழுத்து கொடுக்கக்கூடியது ஆஞ்சநேயர் மட்டும் இல்லை, சப்த கன்னிகர் எல்லாமே உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வசியாவாங்க இந்த புத்து மண்ணுக்கு.